Work from home, பனையூர் அரசியல்வாதி, மக்களை நேரடியாக சந்திக்க மாட்டாரு, இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்களுக்கு மத்தியில நடிகர் விஜய் இப்போ திடீர்னு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஆஹா, திருந்திட்டாரான்னு பாத்தீங்கன்னா அதான் இல்லை. முதல்ல அவர் என்ன பண்ணிருக்காருங்கிறத தெரிஞ்சுப்போம். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் சந்திச்சிருக்காரு. சும்மா சந்திக்கல, இந்த சந்திப்புல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, எதை பத்தின பேச்சுவார்த்தையும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள போயிருக்கு அப்படிங்கிறது உண்மை. இது குறித்து கட்சியோட பொதுச் செயலாளர் bussy anand வெளியிட்ட அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில ஆளுநர் ஆர் என் ரவியை சந்திச்சு மனு கொடுத்திருந்தோம். எங்களோட மனுல நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் எல்லா இடங்கள்லையும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னும் அதுக்கான எல்லா நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லி கவர்னர் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கல. இந்த விவகாரத்துல மாநில அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை ஒன்றிய அரசு முழுமையா வழங்க வேண்டும் அப்படின்னு அந்த மனுவுல தமிழக வெற்றி கழகம் சார்பில் வலி தமிழக வெற்றி கழகம் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கோம். எங்கள் கோரிக்கைகளை கேட்ட ஆளுநர் அதை பரிசீலிக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருக்கு எங்கள் நன்றி அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. இந்த சந்திப்புல வேற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தியும் விஜய் பேசியிருக்காராம். அதன்படி அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான குற்றவாளி ஞானசேகரனுக்கு அரசியல் பின்னணி உள்ளது, அதை தீவிரமா விசாரிக்க வேண்டும் அப்படின்னும் நடிகர் விஜய் கோரிக்கை வச்சிருக்காராம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகருடன் இன்னொரு நபருக்கும் தொடர்பு இருக்கிறதா விசாரணையில ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. அந்த மாணவியுடன் தொடர்பில் இருந்த மற்றொரு நபர் யார் அப்படிங்கறத போலீசார் விசாரணை செய்துட்டு வர்றாங்க. போலீசார் பதிவு செய்துள்ள எஃப்ஐஆர்ல அந்த ஆள் தனியாக செய்யல அப்படின்னு அந்த அந்த பெண் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆடி கார்ல ஒருத்தர் அங்க வந்ததாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் போக இந்த வீடியோவை வச்சு உன்னை நான் எப்ப வேணா கூப்பிடுவேன், நீ அந்த சமயத்துல எல்லாம் வரணும் அப்படின்னு, நீ சார் ஒருத்தர் கூடவும் இருக்கணும், ரெடியாயிரு அப்படின்னு சொல்லி ஞானசேகரன் அந்த பெண்ணை மிரட்டியதா சொல்லப்படுது. அப்படின்னா அந்த சார் யாரு? அவர் பல்கலைக்கழகத்துல வேலை செய்யற ஒரு சாரா இல்ல வெளியே இருக்கும் ஏதாவது ஒரு சாரா அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாருக்கும் எழுந்திருக்கு. போலீசார் இன்னமும் இது தொடர்பா விசாரணை பண்ணிட்டு தான் வர்றாங்க. அந்த சார் யார் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து முதன்மையா எல்லா இடத்துலயும் எழுந்திருக்கு. இது போக ஞானசேகரன் திமுக தலைவர்கள் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களும் இணையதளத்துல வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. விஜய் கோரிக்கை வைத்திருக்காராம் ஆளுநர்கிட்ட. முன்னதாக இன்னைக்கு காலையில விஜய் தன்னோட கைப்பட எழுதின ஒரு கடிதத்தை சமூக வலைதளத்துல பதிவிட்டிருந்தாரு. விஜயோட இந்த சந்திப்பை நிறைய அரசியல் கட்சிகள் விமர்சனங்கள் செய்துட்டு வருது. அவர் என்ன செய்தாலும் வந்து அரசியல் ஆகிறது சகஜம் தானே. அதனால விஜய் வந்து ஆளுநரை சந்திச்ச விவகாரம் அரசியல் வட்டாரத்துல மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநரை விஜய் சந்திச்சு பேசியதை வரவேற்கிறதா தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விஜயை பாராட்டியிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவுல, அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது திமுக நிர்வாகி பாலியல் தாக்குதல் நடத்தியதை கண்டித்தும் விசாரணை குறித்து முன்னுக்கு பின் முரணாக காவல்துறையும் அமைச்சர்களும் பேசி வருவதால் திமுக அரசின் விசாரணையில் நம்பிக்கையின்மை குறித்தும் தமிழக பாஜக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் சகோதரர் திரு விஜய் அவர்களும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து மாண்புமிகு ஆளுநர் அவர்களை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்கிறோம். வழக்கை திசை திருப்ப தொடர்ந்து முயற்சித்து வரும் திமுக அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் சகோதரனாக முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவை எக்ஸ் வலைத்தளத்துல போட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்குதோ இல்லையோ, ஆனா இந்த சம்பவத்தை கையில எடுத்துட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் பயங்கரமா அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் கடந்து உண்மையா இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்து குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பெண்மணிகளோட எதிர்பார்ப்பா இருக்கு. பார்க்கலாம் இந்த கேஸ்ல அந்த சார் அப்படிங்கிறவர் யாரு, அந்த கேள்விக்கு பதில் கிடைக்குதா இல்லையான்ட்டு. அது மட்டும் இல்லாம விஜய் தொடர்ந்து இந்த மாதிரி பனையூரை விட்டு வெளியே வரணும், விஷயங்கள் பண்ணணும். அப்ப கூட இவர் வந்து ஆளுநரை சந்திச்சு நேரா கிளம்பி போயிட்டாரே தவிர அங்க இருந்த பத்திரிகையாளர்களை இவர் சந்திக்கவே இல்லை. இதுதான் இவர் மேல ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் வைக்கப்படுற குற்றச்சாட்டா இருக்கு. ஏன் பத்திரிகையாளர்களை விஜய் சந்திக்க மாட்டேங்கிறாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க இவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்விதான். ஆனா ஏன் வந்து விஜய் இத இந்த விஷயத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு போறாருன்னே தெரியல. கண்டிப்பா இந்த கேள்விக்கான விடையும் கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள நமக்கு கிடைச்சிரும். அது வரைக்கும் பொறுத்திருக்கலாம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.